Hi friends, welcome to Yashikar. ரொம்ப பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான் இந்த வீடியோ. வந்து கொஞ்சம் முன்னாடியே ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் பிக்ஸ் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன், என்னால் ஷேர் பண்ண முடியல. ப்ரமோ வந்த பிறகு தான் அந்த அப்டேட்டை கொடுக்கணும் அப்படின்ட்டு இருந்திருக்கு போல இருக்கு. எஸ், ப்ரமோ வந்துருச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக டாப்பில் சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல் வந்து மலையாளமில் வந்து ரீமேக் பண்ண போகிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே அந்த விஷயமும் தெரியும்னு நினைக்கிறேன். என்ன ஒரு சர்ப்ரைஸான விஷயம் அப்படின்னா, நம்ம பிரியா இந்த சீரியல்லையுமே அவங்களோட அந்த கேரக்டர் மீனா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, சேம் கேரக்டர் வந்து மலையாளத்துலேயும் நடிக்க போகிறாங்க. ரொம்பவே வித்தியாசமாக தான் இருக்குது. சீரியலோட ப்ரொமோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே ட அப்படியே தமிழில் இருக்கிற மாதிரி எடுக்காமல் கொஞ்சம் போல் வித்தியாசமாக தான் எடுக்கிறாங்க. வேகமாக ஓடி வரா மாதிரி ஹீரோயின் பூக்கூடையை எடுத்துக்கிட்டு பஸ்ஸை நிற்க வச்சு ஏறி வரா மாதிரி அந்த பூக்கூடையை வந்து ஹீரோ கிட்ட கொடுக்குற மாதிரி ரொம்பவே நல்லா இருந்தது ப்ரமோ பார்க்கறதுக்கு அழகாகவே. செம்பன்னீர் பூவு அப்படின்ற மாதிரி நேம் டைட்டில். நல்லா லுக்குமே மீனாவோட லுக்குமே ரொம்ப அழகாக சுடிதார் லுக்கில் தான் இருக்காங்க. ஒவ்வொரு இதுக்குமே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேவில் தான் எடுக்கிறாங்க. அப்படியே வந்து தமிழை காப்பி அடித்து எடுக்காமல் தெலுங்கு வந்து அவங்களோட தெலுங்குக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே மாற்றி அவங்க எடுக்கிறாங்க. அதே மாதிரி இப்போது மலையாளம்லேயுமே கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க போல இருக்குது. கண்டிப்பாக மலையாளம்லேயும் சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரியா நடிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த யதார்த்தமான ஒரு நடிப்பு அவங்கக்கிட்ட இருக்கும். நம்ம தமிழ்லேயே பார்த்துட்ருக்கோம். சூப்பர் ஹிட்டாக இந்த சீரியலுமே ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஓவரால் டீம் எல்லாருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.